அன்பர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி மாதம்னாலே நமக்கு திருப்பாவை தான் ஞாபகம் வரும். திருப்பாவை அருளிய ஆண்டாளோட அவதார தலமான ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் நூற்றி எட்டு திவ்ய தேசத்திலேயே தொண்ணூறாவது திவ்ய தேசம். மார்கழியில் நோம்பிருந்த ஆண்டாள் திருப்பாவை பிரபந்தம் பாடினார். முப்பது பாசுரங்களை கொண்ட திருப்பாவையை கண்ணனை தரிசிக்க தோழியர்களை எழுப்புவது போல பொருளில் அமைந்திருக்கும். முப்பதுமே அப்படி தான் இருக்கும். தோழியரை ஆண்டாள் எழுப்பும் சிற்பங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் ஆண்டாள் சந்நிதி விமானத்திற்கு கீழே இருக்கும். இதுக்கு திருப்பாவை விமானம்னு பேர். ஆண்டாளை தரிசிக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறவங்க நிச்சயம் இந்த விமானத்தை பார்க்கணுங்க. அற்புதமாக இருக்கும். ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் மூவரும் ஒரே ஸ்தானத்தில் காட்சியளிப்பது இந்த கோயிலில் மட்டும்தான். தலத்தில் கோபுரம்தான் தமிழக அரசின் சின்னமாக இருக்குது. இங்கே உற்சவ பெருமான் பேண்ட்டும் சட்டையும் அணிந்தே காட்சி தராரு. இது வேறு எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாது. ரங்கமன்னார் சுவாமி வலது கையில் தற்காப்புக்கோல், இடக்கையில் செங்கோல், இடுப்பில் உடைவாளும் வைத்து ராஜகுலத்தில் நம்ம காட்சி தராரு. இவரோட காலில் செருப்பு அணிந்திருப்பது ரொம்ப விசேஷம். சக்கரத்தாழ்வாரோட சந்நிதி பஞ்சலோகத்தால் ஆனது. இது போல் சக்கரத்தாழ்வாரை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருப்பார் பார்க்குறதுக்கு. புத்திசாலியான பெண் குழந்தை வேணுமா? நிச்சயம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாங்க போயிட்டு வரணும். இந்த மார்கழி மாதம் நம்ம பார்க்க வேண்டிய கோயிலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் மிக முக்கியமானது. ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆண்டாளின் மடியில் சயனித்திருப்பார். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வேணும்னா நம்ம இந்த கோலத்தை வந்து இங்கே பார்க்கணுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய சிறப்பு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணா.